தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடரினுடைய 42வது எபிசோட். இதிலே அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இதுகாரும் ஆதரித்து வருகிற அன்புள்ள நெஞ்சங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவு, அன்பு அனைத்தும் எந்த அளவுக்கு நான் அதை கடன்பட்டிருக்கிறேன் என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு உற்சாகத்திலே நீங்கள் ஊக்கப்படுத்தி வருகின்றீர்கள். கலைஞருடைய தமிழ், அதை சொல்லுகின்ற நிலையில் ஏற்படுகிற வெள்ளச் சுவை எல்லாமே உங்களை அருமையாக அதை நினைக்க வைத்திருக்கிறது, கேட்க வைத்திருக்கிறது என்பதை நினைக்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே கலைஞருடைய தமிழ் நான் 50 வருடங்களுக்கு முன்னே அதை பார்த்தேன். முத்தாரா என்ற ஒரு பத்திரிகை, ஒரு நூல் திராவிட பண்ணையிலிருந்து வெளியே வந்தது. அதிலே அவர் அருமையாக சொல்லுவார், தமிழே உன்னை உளங்கவிர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியுமுள் புதுமலரே, அன்பே அழகே அமுதே உயிரே, இன்பமே இன்பத் தென்றலே, பனிமலர் சுவையே, மாணிக்கச் சுடரே, மண்பதை விளக்கே, மரகதமே என்றெல்லாம் உன்னை அழைக்க தோன்றுகிறது. ஆனாலும் தமிழே என்று உன்னை சொல்லுகின்ற மொழியிலே இருக்கிற அந்த சுவை வேறு எதிலும் இல்லை என்பேன் என்று சொல்வார். அந்த அளவுக்கு அவர் தமிழிலே அருமையாக தோய்ந்து அதை கொடுக்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கும் அதை நினைத்து நினைத்து அவரை பற்றி பேசுகின்ற ஒரு ஆர்வத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த அடிப்படையிலே இது அவருடைய பொன்மொழியிலே ஒன்றாக இன்றைக்கும் அது கருதப்பட்டு வருகிறது. பல்வேறு நூல்களிலே நாம் அதை பார்த்திருக்கலாம். நான் 1966 முதல் முதலாக அவர் இளைஞராக இருந்த போது எழுதிய அந்த தமிழை படித்துதான், அந்த தமிழை கேட்டு கேட்டுத்தான் ஒவ்வொரு நாளும் கலைஞர் கலைஞர் என்று அவரை பற்றியே சிந்தனை வயப்பட்டு இருந்த ஒரு காலம். அந்த அடிப்படையிலே அவருடைய அரசியல் நடவடிக்கைகளிலும் ஒவ்வொரு நாளும் அதை கலந்து கொண்டே இருந்தவர். இந்திய எதிர்ப்பு போராட்ட நேரங்களிலே அவர் எடுத்து சொன்ன அந்த சொற்பொழிவுகள், அவருடைய வீராவேச பேச்சுக்கள் எல்லாமே அற்புதமாகவே அமைந்திருந்தது. அவர் ஒரு முறை சந்திரா தியேட்டர், மதுரையிலே இருக்கிற சந்திரா தியேட்டருக்கு ஒரு சிறப்பு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அந்த நேரம் ஒரு சர்ச்சைக்குள்ள நேரம், கழகத்திலே ஒரு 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 சோதனை மிக்க நேரம். அறிஞர் அண்ணா அவர்கள் சிங்கப்பூரிலே பயணமாகி இருக்கிறார்கள். இங்கே கழகத்தின் தலைவர்கள் மற்ற தலைவர்களாக இருக்கின்ற பொழுது காமராஜருடைய பிறந்தநாள் வந்தது. அதிலே அவரை வாழ்த்தி பேசுவதற்கு நம்முடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அப்பொழுது கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். அவரை அழைத்து பேச சொல்கிறார்கள். அந்த நேரம் அவர் எம்எல்சி பதவியை ராஜினாமா செய்த நேரம். ஆகவே ஒரு சலசலப்பான ஒரு கட்டம். அண்ணா சிறைச்சாலையில் இருக்கின்ற பொழுது அந்த சம்பவம் நடைபெற்றது. இப்பொழுது அண்ணா சிங்கப்பூரில் இருக்கிறார். அடுத்த ஒரு சோதனை என்ன என்றால், காமராஜருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து பேசிய மக்கள் திலகம் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். காமராஜர் எனக்கு தலைவர், அண்ணா எனது வழிகாட்டி என்று சொன்னார். அவ்வளவுதான். அந்த வார்த்தை பிரசுரமான மறு நிமிடத்திலே இருந்து பலவிதமான கருத்து பரிமாற்றங்கள் வர ஆரம்பித்தது. கழகத்திற்குள்ளேயே தலைவர்களே இரண்டு அணியிலே நின்று யார் பெரியவர், தலைவரா வழிகாட்டியா என்றெல்லாம் ஒரு சர்ச்சை வந்தது. இது போன்ற நேரங்களிலே கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் மிக அருமையான ஒரு முடிவெடுப்பார்கள். இந்த சர்ச்சையிலே என் பெயரை இழுக்காதீர்கள், எனக்கு இந்த சர்ச்சையிலே சம்பந்தம் எதுவும் இல்லை என்று அறிக்கை விட்டு விட்டார்கள். மற்றவர்களெல்லாம் தங்களுக்கு மனதில் தோன்றியபடி தலைவர் தான் முக்கியமானவர், வழிகாட்டி தான் முக்கியமானவர் என்றெல்லாம் அறிக்கை ஒரு பட்டிமன்றமே நடத்தது. இலக்கியம் என்பது வட சொல்லா அல்லவா என்பதிலே பட்டிமன்றம் நடக்கும் அல்லவா புலவர்கள் மத்தியிலே, அதுபோல் நடந்தது. அந்த நேரத்திலே வருகிறார் சந்திரா தியேட்டருக்கு. அவரும் ரஷ்ய நடிகர் SSRும் வந்திருக்கிறார்கள். பேசுகிறார். அப்பொழுது ஒரு யுத்தம் முடிந்த நேரம். அவர் அங்கே சொல்கின்ற பொழுது அரசியலை பற்றி சொல்கிறார். ஆரம்பத்திலே ஒரு கலை நிகழ்ச்சி நடந்தது, பானுமதி பச்சையப்பன் கலை நிகழ்ச்சி. கண்ணம்மா தங்கராசுக்கு பதிலாக இவர்கள் அங்கே இருந்தார்கள். அப்பொழுது மதுரை முத்து அண்ணன் சிறைச்சாலையிலே இருக்கிறார், 1.5 ஆண்டு சிறை தண்டனை பெற்று. ஆகவே அந்த நேரத்திலே நடைபெறுகிற கூட்டம், அதிலேதான் அந்த பானுமதி பச்சையப்பன் அந்த கலை நிகழ்ச்சி கூட கள்ளக்குடி போராட்ட பாமாலை வீரன் கருணாநிதிக்கு பூமாலை என்றெல்லாம் அவர்கள் பாடுகிறார்கள்.
அதற்கு பிறகு கலைஞர் உரையாற்றுகிறார். இந்த அரசியல் நெருக்கடி பற்றி எதுவுமே அவர் சொல்லவில்லை. ஏதாவது அவர் கோடிட்டு காட்டுவாரா, கலைஞர் என்று சொல்கிறார் இந்த சர்ச்சையிலே என்று எதிர்பார்த்தார்கள். அவர் எதுவுமே சொல்லவில்லை. பொதுவாக ஜனநாயகத்திலே எந்த கோரிக்கை என்றாலும் அதை எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் டெல்லி ஏகாதிபத்திய சர்க்காருக்கு நாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் லண்டனிலே சர்ச்சில் ஒரு முறை சொன்னால் சொல்லதை சொல்லிக் கொண்டே இருப்போம், கேட்கவில்லை என்றால் தோளின் மீது தொத்தி அவன் காதிலே சொல்லுவோம் என்று ஒரு பழமொழி ஒன்றை உருவாக்கினார். ஆகவே அந்த மொழியை அடிப்படையிலே நாம் பார்த்தால் நாமும் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி கேட்காமலே இருக்கிறார்களே டெல்லி சர்க்கார் என்பதற்காக அவர் தோளிலே தொற்றி சொல்லலாம், சாஸ்திரியாருடைய தோளிலே தொற்றி சொல்லலாம் என்று பார்த்தால் சாஸ்திரியார் தோளிலே யுத்த நேரம் என்ற புண் இருக்கிறது. ஆகவே அந்த புண் சோகமான பிறகுதான் நாம் சொல்ல வேண்டியதை இன்னும் பலமாக சொல்லலாம். அதுவரை அந்த புண் ஆறுகின்றவரை அவருக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்ற தகவலை சொல்லிவிட்டு மற்ற அரசியலையெல்லாம் பேசிவிட்டு இறுதியாக முடிக்கின்ற பொழுது அண்ணாவே எங்களுக்கு நிரந்தர தலைவராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் என்று முடித்தார். அதுதான் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை. எல்லாரும் இதை பற்றி விவரமாக பேசுவார்கள் என்று எதிர்பார்த்த நேரத்தில் அதோடு அவர் முடித்துக் கொண்டார். எப்பொழுதுமே கழகத்திற்குள்ளே எந்த ஒரு மாச்சரியங்கள் வேறுபாடுகள் இருந்தாலும் அதை வெளியே அவர் நிச்சயமாக மற்றவர்கள் மத்தியிலே காண்பித்துக் கொள்ளவே மாட்டார், விட்டுக் கொடுக்க மாட்டார். அந்த சுவாபம் கடைசி வரை அவரிடத்தில் இருந்தது. மற்றவர்களாவது வெடித்து சிதறுவார்கள் சில சூழ்நிலைகளில். ஆனால் கலைஞரிடத்தில் வந்த ஒரு மிக பெருந்தன்மை, அவர் அதை வெளியே காண்பித்துக் கொள்ள மாட்டார். பிறகு அறிஞர் அண்ணா வந்து சமரசப்படுத்தினார். நமக்கு குறி வெற்றி கனி என்ற கனியிலே இருக்க வேண்டியது தவிர மரத்தில் இருக்கிற மரம் தெரியக்கூடாது, கிளை தெரியக்கூடாது, இலை தெரியக்கூடாது. இதுக்கு குறிபார்க்கிறவன் அர்ஜுனன் மட்டும்தான் அதுக்கு சரியாக குறிபார்த்தான். மற்றவர்கள் எல்லாருக்கும் மரத்திலே நீ என்ன காண்கிறாய் என்று துரோணர் கேட்டபொழுது இலை தெரிகிறது, கிளை தெரிகிறது என்றார்கள். கம்பை கீழே போடு, நீ குறி பார்த்து எய்ய முடியாது என்று சொன்னார். அர்ஜுனன் மட்டும் எனக்கு கனி மட்டும் தெரிகிறது என்று சொன்னான். அம்பை எய்துவிடு, நீ உன் சரியாக வெற்றி பெறுவாய் என்று சொன்னார். அதுபோல் உங்கள் எல்லாருக்கும் வெற்றி கனி என்ற ஒரு கனி மட்டும் தெரிய வேண்டியது தவிர மற்றதையெல்லாம் நீங்கள் விட்டுவிடுங்கள் என்ற ஒரு சமரசத்தோடு அந்த பிரச்சனை முடிந்தது. அதே நேரத்தில் தான் வாலியும் ஒரு பாடல் எழுதினார். பொன்மலர் பூத்தது தலைவாவா, பெண்மணி தூவும் இறைவாவா என்று. அந்த நேரத்திலே அந்த பாடலை எழுதி, கலங்கரை விளக்கத்திலே இந்த பாடலை எழுதி மக்கள் திலகத்தினுடைய அந்த சூழ்நிலையிலும் மீண்டும் அவரை தலைவாவா என்ற வார்த்தையோடு எழுதுவது போன்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது. அரசியலை நுண்ணிப்பாக கவனித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் சமரசமாக முடிந்துதான் அவர்கள் வெற்றி கனி 67 நேருக்கு சொன்னார்கள் என்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம்.
அதேபோல் அவர் வாழ்க்கையிலே கலைஞர் நெருக்கடியான நேரங்களையும் அருமையாக சமாளிப்பார், இனிமையாகவும் சமாளிப்பார். சட்டமன்றத்திலே ஒரு முறை விநாயகர் கேட்கிறார். விநாயகம் என்ற எதிர்கட்சி எம்எல்ஏ, நல்ல பிரம்மாண்டமான உருவம், அண்ணாவோடு பச்சையப்பன் கல்லூரியினுடைய வகுப்பு நண்பர், ஆனால் கடுமையாக எதிர்த்து பேசுவார். அவர் ஒரு முறை பேசினார், சட்டமன்ற லவர்ஸ் பார்க் இருக்கிறதே மெரினா பீச்சில், அதே லவர்ஸுக்கு எந்த விதமான பாதகமும் இல்லாமல், அதுக்கு அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா என்று கேட்டார். உடனே மற்றவர்களை விட உடனே வேகமாக எழுந்து கலைஞர் சொன்னார், மிக நகைச்சுவையாக, கவலை வேண்டாம் கணம் உறுப்பினர் விநாயகன் அவர்களே, உங்களுக்கு முழு பாதுகாப்பு அந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னார். குபீர் சிரிப்பு சட்டமன்றத்தில் இருந்தது. இப்படியெல்லாம் கலைஞர் இன்பத்தையும் துன்பத்தையும் புயலையும் தென்றலையும் ஒன்றாகவே பாவித்து தன்னுடைய அருமையான அரசியல் வாழ்க்கையை நிறைவு செய்தார் என்பதை இந்த நேரம் இன்றைய தலைமுறைக்கு நினைவுபடுத்திக் கொள்கிறோம். நல்லது பெரியோர்களை, நாளை சந்திப்போம். வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.